ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட் நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் இந்த காலேஜ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு இந்த காலேஜில் அப்ளிகேஷன் போடணும் சீட் புக் பண்ணணும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணணும் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணுங்கள் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மெயின் ரோடு குமாரபாளையம் அண்ட் இந்த காலேஜை எந்த இயரில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் அண்ட் இந்த காலேஜ் யாருக்கு கீழே செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா university approved by AICTE and இந்த காலேஜ் நேக்ல ஏ ப்ளஸ் கிரேட் வாங்கியிருக்காங்க அண்ட் இது ஒரு அட்டானமஸ் காலேஜ் காலேஜில் என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா boys and girls hostel medical hospital gym library sports canteen auditorium transport free WiFi parking facilities இதெல்லாமே இருக்குது அண்ட் இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா artificial intelligence and data science computer science and engineering information technology computer science and bachelor science electrical communications and engineering biomedical electrical and electronical engineering agricultural engineering aeronautical engineering food technology mechanical engineering civil engineering safety and fire engineering BArch and பிஜியில் என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்ச் எம்பிஏ அண்ட் எம்சிஏ அண்ட் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட்க்கு என்னென்ன கம்பெனிஸ்லாம் உள்ளே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா விப்ரோ TCS ITC and etcetera and இந்த காலேஜோட சேலரி பேக்கேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா lowest salary package three LPA தராங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா செவன் எல்பிஏ பர் அன்னம் தராங்க இது வரைக்கும் இந்த காலேஜில் படித்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே ஓவரால் ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டென்க்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் நான் சொன்ன ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க thank you students.